போல அவரு அவங்க ஊரில் அடுத்த வாரம் கொடை வருது அதுக்கு போய் கொஞ்சம் ஊர்ல அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனார் அது எனக்கிட்ட கேட்கக்கூடாது நீங்க தான் ஊடக விழாவில் தான் பேசணும் இங்கே கள்ளச்சாராயம் வித்தவன் முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு தம்பி ஆம்ஸ்டாங்க படுகொலைக்கு பிறகுதான் அந்த கொலையை வெளியில் தெரியுது ஒரு எல்லாரால் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது எண்பத்தி மூணு மரணம் அதுக்கு முன்னாடி பத்தொம்போது மரணம் மரக்கணத்தில் இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் விற்கிற வண்டியில் நேற்று கள்ள குடிச்சு பல பேர் மருத்துவமனை கேட்டா புதுச்சேரியிலேருந்து வந்துடுச்சுங்கிறீங்க வெக்கமாக இல்லை உங்களுக்கு அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க எங்கள் வண்டியெல்லாம் புதுச்சேரியிலிருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க எப்படி சாராயம் வருது கலாச்சாரம் எப்படி வருது உங்களுக்கு தெரியாம காத்துல பறந்து வந்துருதா கடத்தி விற்கிறவங்கள நீங்க நீங்க கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் சாராய ஆலய அதிபர்கள் கையில் ஆட்சி கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க கொலையை எப்படி தடுப்பீங்க அவங்க மேடையெல்லாம் பாயாத அந்த வழக்கு சட்டம் கைது ஒரு பேசுறது மேடையில் எதுக்காக துறைமுருகனை கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டானா என்னை விட நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் தானே நீங்க என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம் என்னை சுத்தி இருக்குது நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறீங்க இது ஒரு ஆட்சி முறை சரி என்னை எதுக்காக கைது சொல்லுங்கள் அவதூறு என்னங்க அது இருந்த பாட்டுங்க கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாலம் கருணாநிதி சண்டாளம் கருணாநிதின்னு பாட்டு உங்களுக்கு அனுப்புவா எழுதுனவன் பாடலவனை விட்டுவிட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாட கைது பண்றீங்க இப்ப நான் பாடுறேன் என் மேலே பேர் போட்டு போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரம் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம் போட்டு உள்ள வை நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா தேலு பாம்பு நட்டுவாக்கலி பிடிப்பியா புலி சிங்கத்தோட முதுவியா முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பா வந்து அதிகாரத்துக்கு வந்து புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி யார் தர்க்கம் செய்வார் அதிகாரம் வந்தோன்னே உங்கள் அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டியிருவீங்களா செஞ்சா துரோமுலாம் மறந்து போயிடுமா இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம் தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்காந்த பிறகு தான் வரால் மறுக்க முடியுமா பேரங்க அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க எவ்வளவு நாகரிகம் எவ்வளவு கண்ணியம் இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க அதுக்கு பிறகு தான் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளைய அவதூறு பேச்சுகள் அநாகரிக அரசியல் சாராயம் நிலை எப்போ வந்தது உன்னால் முதல்வர பேசுற பேசவே கூடாதா பேசவே கூடாதா உங்க கட்சிக்காரங்க உங்க வாடக வாய்கள் நீங்க எல்லாம் முதலமைச்சர் அந்த எடப்பாடி பழனிசாமி நீங்க பேசுனதுல ஐயா ஸ்டாலின் பேசுனதுல இருக்கு எடுத்து அனுப்பட்டா நீங்க பேசலாம் அது கருத்து நாங்க பேசனா அது அவமதிக்கிறது என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர் இறை மகன் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க ஒரு அதிகாரி உரப்புள்ளிக்க தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமா விளையாட்டு தேவரு நாடாரு கோனாரு தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க எல்லாம் ஏற்கனவே குண்டாசிங்க வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு கொண்டா சொல்ல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான் இப்பவும் அவரை கைது பண்ணி ஒன்னா திருச்சி கொண்டு வரதும் வருண் ஐபிஎஸ் தான் மறந்து நீங்க அப்படியே அவர் அவர் எதுல ஆடுறாரு சர்வேசன் நீங்கள் ஐபிஎஸ் படிக்கும்போது போது ஒரே பேச்சுமெட் ரத்தீஸ் அவருடைய தம்பி அவங்க ரெண்டு பேரும் அதிகாரி அதுல இருக்கனால எதா இருந்தாலும் ரத்தீஸ் தான் நிர்வாகம் அவர்தான் தான் அவர் தான் அதிகாரியை பணியை மறுத்துவாரு பணியிடம் மாற்றுவாரு எல்லாம் ரத்தீஸ் தான் அதனால மேலிட அழுத்தம் மேலீடு அழுத்தம் மேலிட எத்தனை நாள் நீங்க மேலிடத்தில் இருப்பீங்க எத்தனை நாள் நீங்க மேலிடத்தில் இருப்பீங்க இது வந்து ஏன்னா தம்பி உதயநிதி கூட இருக்க ரத்தீஷ் தான் இந்த அதிகாரிகளை எல்லாம் பணியிட மாத்துறது பணி உயர்வு செய்யறது எல்லாம் அவர் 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 கூட இருக்காருங்கிறதுல நீங்க அடிக்கடி கை வச்சு கை வச்சு விளையாடுறாரு அந்த வாரம் ஐபிஎஸ் உண்மையிலே நீங்க என்னடா வேணா ஆதாரங்களை தரேன் வெரைட்டி வெரைட்டி தேவர் தேவேந்திரர் நாடாரு கோனார் அவர் வன்மம் வன்மம் அதேதானே நான் பேசுகிறேன் என்னைய தொட வேண்டியது நீங்கள் அதான் கேட்குறேண்ணே கைது பண்ணுங்கள் இப்படி கெஞ்சர் அவர் ஆளை பத்திரிக்கையில் என்னை கைது பண்ணி உள்ள வைங்க பேசுகிறதுக்கெல்லாம்மா கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதுதா நீங்க ஒண்ணு கேட்கற சவுக்கு சங்கர் பேசினார் அவ்வளவுதானே அதிக வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கல ஒரு மாசம் வைக்கலாம் எவ்வளவு நாள் சரி ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு டெல்லியில் இருக்கிற பெலிக்ஸோட அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில் இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது இங்க கலாச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவ்வளவு பேர் ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆம்ஸ் அங்க கொல்ல போறாங்கிறது ஒட்டு கேட்க தெரியாது தெரியாதுல்ல நான் எங்க ஆத்தாவுக்கு அரணியூர்ல பேசுறேன்னா அது ஒட்டு கேட்க தெரியும் டெல்லியிலும் கேட்க தெரியும் இங்கேயும் கேட்க தெரியும் சீமான் யாரோட என்னென்ன பேசுறாங்கலாம் பதிவு பண்ண தெரியும் இந்த வேலை நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தொரு நாள்ல எதையுமே கண்டுபிடிக்க முடியல கேவலம்